நேரம் காலை 9 மணி. தமிழ் தாய் வாழ்த்து. ஏங்க, அதுக்குள்ள தமிழ் தாய் வாழ்த்து சொல்லிட்டாங்க, சீக்கிரம் போங்க. அட கடவுளே, பெல் அடிச்சிட்டாவோ, எப்படி போறது? எல்லாம் இந்த மனுஷனால வந்த வென.
ஏல பீனு, உங்க அப்பா அம்மா வரலையா parents meeting? ஏல வந்துட்டு இருக்காங்களா? ஏல முகமெல்லாம் வேர்த்துட்டு இருக்கு, என்ன பயமா? அது உங்க அம்மா உனக்கு சொன்னாலும் சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, அப்புறம் எதுக்கு பயப்படுறா? பயம் என்ன பத்தியோ எங்க அப்பா பத்தி இல்லடா, எங்க அம்மா பத்தி தான். என்ன சுக்கு சொல்றா? ஆமால, எங்க அம்மா ஏதாவது ஒரு தில்லுமுல்லு பண்ணி வச்சிடும். உங்க அம்மா என்ன தில்லுமுல்லு பண்ணுவாவோ? ஆமால, சும்மாவே இருக்க மாட்டாவோ. சோஷியல் மிஸ் வேற என்ன சொல்ல போறாங்களோ தெரியல. எங்க அம்மாவை கூட்டிட்டு போனா அவ்வளவுதான் டே, மானமே போயிரும்டா. ஏல, எனக்கு எங்க அம்மா அப்பா நினைச்சு பீதி கிளம்பிட்டு இருக்கு. மிஸ் என்ன சொல்ல போறாங்க, எது சொல்ல போறாங்களோன்னு. நீ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கா? அந்த மஞ்சள் மண்டையை பாரு எப்படி கூலா நிக்கிறான்னு. ஆமா, இந்த குமாரி, கவி இவங்களாம் யாரையும் காணோம், எங்க போனாவோ தெரியலல. நானே அவ்வளோ தேடிட்டு இருக்கேன், காணல. ஏல சுகு, எப்பெல்லாம் போனோம்? இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. என்ன கொஞ்சம் அமைதியா இருமா, கூப்பிடும்போதே போனோம். என்ன எப்பெல்லாம் கூப்பிடுவாங்க? எம்மா இருமா, நான் ஆபீஸ் ரூம் போய் பார்த்துட்டு வரேன். ஏல சுகு, என் மானம் போகாத அளவுக்கு பார்த்துக்கோ சுகு. எங்க அம்மா கூடயே நில்லுன்னு. எம்மா எங்கேயும் போகாத, இங்கே நில்லு, நான் போய் பார்த்துட்டு வரேன். எப்ப தம்பி, இங்க கூல் ட்ரிங்க்ஸ் கிடைக்காதா? ஒரு டீ காஃபி கூட அதுக்கு கிடைக்காதா? ஆண்டி அதெல்லாம் எங்க கிடைக்காத ஆண்டி, நம்ம தான் வெளியே போய் வாங்கிக்கணும். எப்ப தம்பி, ஒரு தண்ணி கூட கிடைக்காதா? தண்ணி எல்லாம் கிடைக்கும் ஆண்டி, அங்க போனீங்கன்னா தண்ணி இருக்கும். ஆண்டி, சுகு வர வரைக்கும் நீங்க எங்கேயும் போக வேண்டாம். சுகு வந்ததுக்கு அப்புறம் தண்ணி மூஞ்சி வர சொல்றேன். சரிப்பா, சுகு வரட்டும். அப்படிங்க ஐஸ்கிரீம்லாம் விற்பாங்களே? ஐஸ்கிரீம் எதுக்கு ஆண்டி? சுகு வர வரைக்கும் சரி ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடலான்ட்டு தான். இல்ல ஆண்டி, சுகு வரட்டும். ஒருத்தன் கூட அசைய மாட்டேங்கிறான், கல்லுனி மங்குனி மாதிரி அப்படியே நிற்கிறானுவோ. என்னத்தை செய்ய, வயிறு வேறு பக பக பகன்னு பசிக்கு. போனவனே இன்னும் ஆளவே காணோம். எப்பப்பா ஆஃபீஸ் ரூம்ல போய் பார்த்துட்டு வருவோம் வரியே? ஆண்டி, இன்னும் 2 நிமிஷம் சுகு வந்துருவேன் ஆண்டி, அவங்களோட போங்க. இப்போ எனக்கு அப்பா அம்மா வந்துருவாங்க, அவங்களையும் நான் கூட்டிட்டு போகணும். என்ன சுகு, போவேன்? மிஸ் இருக்காங்களே? ஆமாம்மா, வா போவோம். ஏல, உங்க அப்பா அம்மா எப்போ வருவாவோ? ஏல, இப்போ வந்துருவாங்க. பயமா இருக்குல்ல இந்த சாரை நினைச்சா எனக்கு பயமெல்லாம் இருக்கு. பயப்படாதல, ஒன்றும் ஆகாது, பாத்துக்கலாம். வாங்க மேடம், வந்து உட்காருங்க. Good morning teacher. Ah okay, good morning, உட்காருங்க. எம்மா, என் மானத்தை வாங்காம பேசுமா?
சுகு வீட்டில் எப்படி படிக்கிறான்?
அதுக்கு என்ன மேடம், குறையே சொல்ல வேண்டாம், சூப்பரா படிக்கிறான்.
அப்படியா? அப்புறம் ஏன் ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டு வர மாட்டேங்கிறான்?
இல்லையே, ஹோம்வொர்க்லாம் நல்லா செய்வானே, அவன் தான் ஃபர்ஸ்டா படிப்பான்.
நீங்க கொஞ்ச நேரம் சொல்லி தருவீங்களா?
நான் சொல்லி எல்லாம் கொடுக்க மாட்டேன் மேடம், அவனே நல்லா படிக்கும்போது நான் எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்?
ஏன்னா சுகு, உங்க அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா? நீ நல்லா படிக்கிறியா?
டீச்சர், நான் நல்லா தான் டீச்சர் படிக்கிறேன்.
அப்புறம் எதுக்குல ஊர் பேர்ல தப்பு தப்பா எழுதி வச்சிருக்கா?
என்ன மேடம் சொல்றீங்க?
ஆமாங்க, ஒரு ஹோம்ஒர்க்கு கொடுத்து நல்லா செய்யறதில்ல. எல்லா கிளாஸ்லையும் கட்டடிக்கிறது, வேடிக்கை பார்க்கறது, விளையாடுறது, இப்படியே தான் இருக்கிறான். போர்டை பார்த்து ஒரு எழுத்து கூட படிக்க மாட்டேங்கிறான். என்ன செய்யறதுன்னே தெரியல. நீங்கள் வீட்டில் கொஞ்சம் கண்டிஷன் பண்ணி சொல்லி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
அப்படிங்களா? ஆனா இவன் நல்லா படிப்பான்னு சொல்லிட்டு இருக்கா. டீச்சர், நான் நல்லா தான் டீச்சர் படிப்பேன். இனிமே நான் நல்லா படிக்கிறேன் டீச்சர். டீச்சர், காஃபி கொடுக்க சொன்னாங்க.
ஓகேம்மா, வச்சுட்டு போ. மேடம், நீங்கள் வீட்டில் கொஞ்சம் டியூஷன் எடுத்து அவனுக்கு நல்லா சொல்லிக் கொடுங்க. கொஞ்சம் டைம் எடுத்து சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறமா அவனோட பேப்பர்ஸில் நீங்கள் சைன் பண்ணாமல் இருக்கியே, ஏன்?
மேடம், அந்த டீ கொஞ்சம் சூடா ஆறிட்டு நினைக்கிறேன், நான் கொஞ்சம் குடிச்சிட்டுங்களா? என்ன, கொஞ்சம் அமைதியா இருமா, நான் உனக்கு டீ அப்புறமா வாங்கி கொடுக்குறேன்.
ஹோ, டீ குடிக்கிறீங்களா? ஓகே ஓகே, எடுத்து குடிங்க. இல்ல சுகு, உங்கள் அம்மாவுக்கு அந்த டீ எடுத்து கொடு.
டீச்சர் வேண்டாம் டீச்சர், நீங்க குடிங்க டீச்சர். இல்ல பரவாயில்லைங்க, நான் குடிச்சுக்கிறேன், குடுங்க.
இல்ல சுகு, எடுத்து கொடு.
Okay teacher. எம்மா, மானத்தை வாங்காம டீயை குடிச்சிட்டு டீச்சர் சொல்றதை கேளுமா. ஓ கடவுளே, இந்த அம்மா ஏன் இப்படி மானத்தை வாங்குதுனே தெரியல. எம்மா எம்மா, கொஞ்சம் மெதுவா குடிமா, சத்தம் இல்லாம குடிமா, சவுக்கு சவுக்கு கேக்குமா, மிஸ் ஒரு மாதிரி நினைப்பாவோ.
ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், பேரண்ட்ஸ் மீட்டிங் நடந்துட்டுருக்கு, 3 மணி வரைக்கும் இருக்கும். ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க.
எம்மா எம்மா சொன்ன கேளுமா, அந்த டம்ளர்ல ஒண்ணு இல்லம்மா. டீச்சர் ரொம்ப thanks teacher, இந்த டீ குடிச்சதுக்கு. காலையில இருந்து பசி டீச்சர், சாப்பிடாம வந்துட்டேனா, அதனால teacher sorry teacher.
It's okay, பரவாயில்ல. இப்போ நீங்கள் சுகுக்கு எந்த மாதிரி மேக்ஸ் வந்து நீங்கள் டியூஷன் எடுக்கலாம், சோஷியல் வந்து நீங்கள் வந்துட்டு வீட்டிலேயே சொல்லிக் கொடுக்கலாம். உங்கள் ஹஸ்பண்ட் நல்லா சொல்லிக் கொடுப்பாராமே கேள்விப்பட்டேன்.
ஆமா டீச்சர், அதெல்லாம் நல்லா சொல்லி கொடுப்பாரு அவர். அவர் சொல்லி கொடுக்கறதுல கில்லி டீச்சர்.
அப்புறம் அவரே சொல்லிக் கொடுக்கலாம்னு நீங்கள் ஏன் டியூஷன் அனுப்புறீங்க?
டீச்சர் நீங்க தான் டீச்சர் டியூஷன் அனுப்புறேன்னு சொன்னீங்க, இப்பதான் சொன்னீங்க.
ஓகே, நீங்கள் டியூஷன் அனுப்ப வேண்டாம், உங்கள் ஹஸ்பண்டே சொல்லிக் கொடுக்க சொல்லுவா. என்ன சரியா? அப்புறமா வந்துட்டு வேறு கம்ப்ளைண்ட் என்னென்ன அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸு கூட இவன் நிறைய ஊற சுற்றுறான். அதுக்கப்புறமா கிளாஸுக்கு சரியாக வரதில்லை, டைமுக்கு வந்து கிளாஸில் ரொம்ப லேட் பண்ணுறான். எதனால மேம் லேட் பண்ணுறான்?
இல்லையே மேடம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. 8 மணிக்கெல்லாம் டான் வெளியே வந்துருவானே, எங்க வீட்டுக்காரரோட தான் வருவான். எம்மா எப்பா என்ன பொய் பித்தலாட்டம், என்ன வேலை வாங்கிட்டு வெளியே அனுப்புவாவோ. கடைக்கு போகணும், வீட்டை கூட்டணும். எம்மா
எல சுகு, உங்க அம்மா சொல்றதுலாம் உண்மை. 8 மணிக்கு வீட்டு விட்டு வெளியே வந்துருவியா? அப்போ 1.5 மணி நேரம் என்ன செய்வா நீ?
டீச்சர், எங்க அம்மா தான் டீச்சர் எல்லா வேலையும் வாங்குவாவோ. ஏல சுகு, ஏல வாய் வச்சு கம்முன்னு இல்ல, மானத்தை வாங்காதல.
என்ன சொல்ற? உங்க அம்மா தான் எல்லா வேலையும் வாங்குவாங்களா?
ஆமா டீச்சர், நான் தான் டீச்சர் கடைக்கு போகணும், நான் தான் டீச்சர் வீட்டை கூட்டணும், நான் தான் டீச்சர் காய்கறி நறுக்கி கொடுக்கணும், அப்புறம் தான் டீச்சர் கிளம்ப விடுவாவோ.
மேடம், சுகு சொல்றதுலாம் உண்மையா? நீங்க தான் எல்லா வேலையும் செய்ய வைப்பீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மேடம், என்னைக்காவது ஒரு நாள் செய்ய வேண்டியதுதான். வீட்டு வேலை செய்யறது என்ன மேடம்? பிள்ளைங்க வீட்டில் வேலை செஞ்சதுன்னா அவங்களுக்கும் ஆரோக்கியமா இருக்கும். ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் நான் வேலை சொல்ல மாட்டேன், வீட்டில் இருக்கும்போது தான் வேலை சொல்லுவேன். இவன் எங்க கட்டடிக்கிறானே தெரியலையே. நான் என்ன வீடு கூட்டி போய் நல்லா அட்வைஸ் பண்றேன் டீச்சர்.
ஓகே, நீங்க இன்னும் பேப்பர்ஸ் சைன் போடவே இல்லையே.
டீச்சர், அவங்க அப்பாட்ட காமிச்சு அவங்க அப்பா ஓகே சொன்னதா சைன் பண்ணணும் டீச்சர். அது வரைக்கும் சைன் போட முடியாது டீச்சர்.
இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கிற நீங்க ஏன் பிள்ளைங்களை இன்னும் நல்லா படிக்க வைக்கலாமே?
டீச்சர், இதே பிஸ்கட் கொடுக்க சொன்னாங்க டீச்சர்.
ஓகே மேம், வச்சுட்டு போ.
Thank you teacher. ஏ எம்மா, என்ன பிஸ்கெட்டு சூப்பராக இருக்கு. சாக்கோ சிப்ஸ்ல வேணா தூவிருக்காவோ. இந்த பிஸ்கெட் வாங்கி சாப்பிட வேண்டியதா. ஏல சுகு, அந்த பிஸ்கெட் வாங்கி கொடுல டீச்சர் கிட்ட இருந்து. எம்மா, கொஞ்சம் வாயை மூடுங்க, மிஸ் என்னமோ கேக்குறாவோ, கேள்விக்கு பதில் சொல்லுமா. இல்ல வாங்கி கொடுக்க போறியா நான் கேட்கட்டுமா? எம்மா, அப்ப ஆஃபீஸ் ரூமை விட்டு வெளியே போக சொல்வாங்கம்மா. கம்முன்னு இருமா, மானத்தை வாங்காதம்மா. எம்மா ப்ளீஸ், காலை கெஞ்சி கேட்குறம்மா. Teacher, if you don't mind, நீங்கள் ஒன்றும் நினச்சிக்கலனா ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்.
ஓகே சொல்லுங்க.
டீச்சர், அந்த பிஸ்கெட் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்ருவேன் டீச்சர். கொஞ்சம் பசிக்கு, டீ பத்தல பார்த்துக்கோங்களேன்.
ஆ ஓகே, எடுத்து சாப்பிடுங்க. சுகு, இதை பிஸ்கெட் எடுத்து உங்கள் அம்மாட்ட கொடு.
டீச்சர் வேண்டாம் டீச்சர், நீங்க சாப்பிடுவ டீச்சர்.
பரவாயில்லப்பா, நான் காலையில் சாப்பிட்டு வந்தேன். உங்கள் அம்மா தான் சாப்பிடலையாம்மா, எடுத்து கொடு.
இம்மா, உனக்கு அறிவே இல்லம்மா, என்ன கொஞ்சம் கொஞ்சமா சாவடிக்கிறம்மா. எப்பா என்ன மாதிரி பிஸ்கெட்டு சூப்பராக இருக்கும், எடுத்து எடுத்து சாப்பிட்டுருவோம்.
ஓகே மேடம், அடுத்த டீச்சர் வருவாங்க. நான் எனக்கு அடுத்த கிளாஸில் பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, நான் அங்கே போகணும். சரி ஓகே மேடம், நீங்கள் சாப்பிட்ருங்க. அடுத்த டீச்சர் வந்ததையும் நீங்கள் பேசிக்கோங்க.
ஆ ஓகே மேடம், நீங்க போயிட்டு வாங்க.
ஏய் எம்மா, பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்தாங்களா இல்லை ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு மீட்டிங் வந்தாங்களா தெரியல. குழந்தைங்கள பார்க்கறத விட என்ன ஃபுட்டு கேட்குது உங்களுக்குலாம். ஏ எம்மா,
அட கடவுளே, எப்படி நம்ம மானத்தை வாங்குதே, என்ன நினைக்க மாட்டாவோ? நம்ம அப்பா பத்தி இவ்வளவு பெருமையா சொல்றாவோ, நம்ம அம்மா எவ்வளவு கேவலமா நினைப்பாவோ. எம்மா, இப்ப சார் வருவாருமா, அவர் போய் சாப்பிடுறத பார்த்து டென்ஷன் ஆவாருமா. சொன்னா கேளுமா, வச்சிருமா. போட்டா பசிக்குது, பசிய விடவாடா சார் வந்து கேட்பாரு. அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாவோ. எவ்வளவு பெருந்தன்மையா டீச்சர் கொடுத்துட்டு போனவ பாத்தியா, அந்த மாதிரி தான் அவங்களும் இருப்பாவோ.
அம் நம் நம் நம். அம் நம் நம்.
எங்க நடக்குதுங்க? யார் இவங்களுக்கு பிஸ்கட் கொடுத்தது? இவன் படிக்கிற லட்சணத்துக்கு உங்க அம்மாக்கு பிஸ்கட் கேக்குதோ? இல்ல சுக்கு.
அம். ஐயோ, இந்த அம்மா வேற ஏன்டா இப்படி மானத்தை வாங்குதோ தெரியல. Sir, sir, good morning sir.
இல்ல இங்க எதுக்கு வந்தீங்க?
Sir, parents meeting sir வந்தோம்.
இல்ல இங்க என்ன நடக்குது? பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்குது இல்ல விருந்து நடக்குது?
சார்.
சுகு.
சார் வாங்க சார், உட்காருங்க சார்.
நான் உட்கார்றதுல இருக்கட்டுமா? உங்க பையன் எப்படி படிக்கிறான்னு தெரியுமா?
சார், சுகு நல்லா படிக்கிறா சார்.
நல்லா படிக்கிறானா? எப்படி எப்படி சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க நல்லா படிக்கிறான்னு?
சார், அதெல்லாம் நல்லா படிக்கிறான் சார், எனக்கு தெரியும் சார்.
அம்மா உங்களுக்கு தெரியுது, எங்களுக்கு தெரியலையே நல்லா படிக்கிறான்னு. அவன் ஹோம்ஒர்க் ஒரு ஹோம்ஒர்க் கூட பண்ணிட்டு வர மாட்டேங்கிறான் தெரியுமா? கிளாஸ்ல கவனிக்கிறது இல்ல.
சார் என்ன சொல்றீங்க?
ஆமாமா, உண்மையை தான் சொல்றேன். அவனை என்ன நீங்க படிக்க வைக்கிறீங்க?
நீங்க படிக்க வைக்கணும் தான் நாங்களே ஸ்கூலுக்கு அனுப்புறோம். மறுபடியும் நீங்க அதே கேள்வி என்ன எங்களை கேட்டீங்கன்னா நான் எங்க சார் போறது?
நாங்க படிக்க வைக்கிறது தான் மாமா, சொல்லி கொடுக்கறத நல்லா கவனிச்சு சொல்லி கொடுக்குற ஹோம்ஒர்க்கை பண்ணிட்டு வரணும். வீட்டுல பேரண்ட்ஸ் எல்லாம் கவனிச்சு அவங்கள எழுத வைக்கணும், படிக்க வைக்கணும்.
ஐயோ, ஒரு பிஸ்கட் வேஸ்ட்டாக போகுதே, என்ன செய்ய? இந்த பிஸ்கட்டை சாப்பிட்டே ஆகணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. சார் நீங்கள் தப்பாக எடுத்துக்கலாம், இந்த பிஸ்கட் எடுத்து சாப்பிட்டுட்டுமா?
எம்மா நான் எங்க என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? எம்மா கொஞ்சம் வெளியே போறீங்களா? என்ன சுக்கு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல? உங்க அம்மா எதுக்கு கூட்டிட்டு வந்தா? பேரண்ட்ஸ் மீட்டிங் கூட்டிட்டு வந்து சாப்பிட கூட்டிட்டு வந்திய? சாப்பிட கூட்டிட்டு வந்து ஹோட்டல் போய் சாப்பிட வை, வெளியே போ.
சார் என்ன சார் இப்படி கோவப்படுறீங்க? நான் என்ன கேட்டுட்டு இவ்வளோ கோவப்படுறீங்க? முன்னாடி இருந்த மிஸ் எவ்வளோ பெருந்தன்மை கொடுத்தாவோ தெரியுமா? நீங்கள் எப்படி கத்துறீங்க? சரி, நாங்கள் வெளியே போய் சாப்பிட்டு மறுபடியும் வரோம். எம்மா கொஞ்சம் வாய மூடுமா. எம்மா நான் இங்க பேரண்ட்ஸ் மீட்டிங் தான் கூட்டிட்டு வந்திருக்கேன், ஏம்மா இப்படி வெளியே போன்னு சொல்ற அளவுக்கு நடந்துக்கிறா?
சுகு, இப்ப வெளியே போறியா இல்லையா?
ஓகே சார், நான் போயிட்டு வரேன். பிஸ்கட் எடுத்துட்டு போறேன் சார், மறக்காம நீங்க வேற ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. ஐயோ கடவுளே, எப்படி மானத்தை வாங்கிடுச்சு. எது நடக்க கூடாதுன்னு நினைச்சுனா அதே நடந்துருச்சு. ஏனாச்சுக்கு இந்த பிளேட்டை எடுத்துட்டு வா. சார் சாரி சார், எங்க அம்மா தப்பு பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார்.
உங்க அப்பா அம்மா சரியில்லை, அதனாலதான் நீ இப்படி இருக்கா. போ வெளியே. எங்கிருந்த வாராங்களோ தெரியல, நம்மளுக்குன்னு தலைவலியா. அடுத்து வாங்க.
வாங்க மேடம், வந்து உட்காருங்க. மேடம், இப்போ இவன் எப்படி படிக்கிறான் வீட்டில்?
வீட்டில் சுத்தமாக படிப்பே இல்லைங்க. எப்போ பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டு விளையாட்டாவே இருக்கான். என்ன செய்யறதுனே தெரியல. நானும் டியூஷன் அனுப்பி பார்க்குறேன், டியூஷனே படிக்கிறது இல்லை. காசு தாங்க வேஸ்ட் ஆகுது. பேசாமல் ஸ்கூலை விட்டு நிறுத்திடலாமான்னு தோணுது. எங்கள் ரெண்டு பேத்துக்கு எந்த ஒரு நிம்மதியும் இல்லைங்க. மன உளைச்சலாக இருக்குது. பேப்பர்ஸ் பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் நான் அழுகாத அழுதாச்சே இல்லைங்க.
என்ன சொல்றீங்க? படிக்கிறதே இல்லையே? ஏன் படிக்க மாட்டேங்கிறான்? நானும் சொல்லி சொல்லி பார்க்குறேன், என் கிளாஸ்ல சுத்தமாக படிக்கிறதே கிடையாது. ஹோம்ஒர்க் பண்ணிட்டு சொன்னா அரைகுறையா பண்ணிட்டு வர்றது, அரைகுறையா படிக்கிறது, அரைகுறையா கவனிக்கிறது. இப்படி இருந்தால் அவன் எப்படி முன்னேறுவா வாழ்க்கையில?
ஓ கடவுளே, இவர் வேறயா? அவ்வளோதான்.
எப்பா தீனு, நீ ஏன்ப்பா படிக்கிறது இல்லை வீட்டில்?
சார் அது ஒன்றும் இல்லைங்க சார், நான் படிச்சுட்டு தாங்க சார் இருக்கேன். பசங்க வந்து கூப்பிட்டே இருக்காங்க சார். ஃப்ரெண்ட்ஸ்னால தான் சார் நல்லா படிக்க முடியல. இனிமேல் நான் நல்லா படிக்கிறேன் சார். அடுத்த தடவை நான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறேன் சார்.
நீங்கள் டியூஷன் அனுப்புங்கம்மா, அதனால ஒன்றும் கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் டியூஷனில் பிள்ளைங்க படிக்கும்போது நான் சஜஷன் கேட்டு படிக்க தான் செய்வாவோ. நீங்கள் டியூஷன்லாம் நிறுத்த வேணாம், நீங்கள் அனுப்புங்க. நானும் இப்போ ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அடுத்த வாரத்துலேருந்து இன்னும் 2 மணி நேரம் கூட இவனுக்காக நான் எடுக்கலான் இருக்கேன். ஸோ நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் சரியாயிரும். சரிங்களா?
ஓகே சார், நீங்கள் சொல்லவும் சரி டியூஷன் அனுப்பலான்னு ஒரு நம்பிக்கை வருதுங்க சார். சரிங்க சார், எப்படியும் படிச்சிடும்னு எனக்கு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அந்த நம்பிக்கையில் தான் சார் நானும் போகிறேன். Thank you sir.
Sir நான் போயிட்டு வரேங்க சார்.